வணக்கம், நான் விஜயகுமார். APN Films YouTube channel மூலமாக சிகரம் தொட்ட சினிமா என்ற இப்பகுதியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த சிகரம் தொட்ட சினிமா அப்படிங்கிற இந்த பகுதியில நம்ம பழைய படங்களை பத்தி நிறைய பார்த்துட்டு இருக்கிறோம். அதெல்லாம் ஒரு பொக்கிஷம் மாதிரி நாம் வருங்கால சந்ததியினருக்கு புதுப்பிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அப்படி புதுப்பித்து கொடுக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் இன்னைக்கு நாம பார்க்க போறது என்னன்னாக்கா, கொங்கு தமிழில் கதாநாயகனை பேச வைத்து அழகு பார்த்த படம். கோவை மாவட்டத்தில் நடந்த ஒரு கிராமிய கதை. 1957ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி வெளியான ஒரு திரைப்படம் மக்களை பெற்ற மகராசி. இந்த மக்களை பெற்ற மகராசி அப்படிங்கிற அந்த படத்துல சிவாஜி கணேசன் அவர்கள் கோவை மாவட்டத்திலே ஒரு கிராமத்திலே ஒரு விவசாயியாக நடித்திருக்கிறார். கொங்கு தமிழில் பேசி அனைவர் உள்ளங்களையும் கவர்ந்திருக்கிறார். இந்த மக்களை பெற்ற மகராசிக்கு கதை வசனம் எழுதி ஏ.பி. நாகராஜன் அவர்கள் திரைப்பட நடிகர் வி.கே. ராமசாமியோடு சேர்ந்து விஜயலட்சுமி பிக்சர்ஸ் என்ற நிறுவனத்தின் மூலமாக முதன் முதலாக எடுக்கப்பட்ட படம் தான் இந்த மக்களை பெற்ற மகராசி. இந்த மக்களை பெற்ற மகராசிக்கு இயக்குநராக கே. சோமு அவர்கள் செயல்பட்டிருக்கிறார். இது என்ன மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்ல வராங்கன்னாக்கா, கோவை மாவட்டத்துல ஒரு கிராமத்துல அங்கம்மாள் என்ற ஒரு தாயார் இருக்கிறார்கள். அவர்களுக்கு 2 பிள்ளைகள். ஒரு பையன் பேரு செங்கோடன், பொண்ணு பேரு தங்கம். அந்த அங்கம்மாவின் சகோதரன் தான் ஊர் பண்ணையாரு, பெரிய செல்வந்தர். ஆனால் நரித்தனம் மிக்கவர், அனைவரும் ஏமாற்றக்கூடியவர், வில்லனாக இருக்கிறார். அவரது மகன் கண்ணன். செங்கோடனின் அம்மா அங்கம்மாவுக்கும் பண்ணையாருக்கும் அண்ணன் தங்கியாக இருந்தாலும் இருவருக்குள் சண்டை ஏற்பட்டு ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொள்வதில்லை. அவர்கள் இரண்டு குடும்பமும் பிரிந்தே இருக்கிறது.
செங்கோடன் அதே ஊரில் இருக்கும் ரங்கம்மா என்ற பெண்ணை காதலிக்கிறார். அடுத்து தன்னுடைய தங்கை தங்கத்தை நகரத்துக்கு சென்று படிக்க வைக்கிறார். அவர் படிக்கும் அதே கல்லூரியிலேயே பண்ணையாரின் மகன் கண்ணனும் படிக்கின்றார். அவர்கள் இருவரும் அங்கு காதலிக்கிறார். பிறகு இருவரும் ஊருக்குள் வருகிறார்கள். இருவரும் காதலிக்கிறார்கள் என்று சொன்னால் எங்கு அண்ணனுக்கும் மாமனுக்கும் சண்டை வந்து விடுமோ என்று இரண்டு பேருமே காதலை மறைக்கிறார். இந்த சூழ்நிலையிலே இவர்கள் காதலும் வெளிப்படுகிறது. அதனால் பண்ணையாருக்கும் செங்கோடனுக்கும் பெரும் சண்டை உண்டு. இதுல ரங்கம்மாவும் செங்கோடனோடு சேர்ந்து கொண்டு பண்ணையாருக்கு காதலை பற்றி விளக்குகிறார். இப்படி கிராமிய தனமான ஒரு காதல் கதையையும் கலந்து, விவசாயத்தையும் கலந்து, ஒரு பங்காளி சண்டையையும் கொடுத்து மிக சிறப்பான முறையிலே இந்த கதையை உருவாக்கி இதற்கு வசனம் எழுதி கொங்கு தமிழிலே சிவாஜி கணேசனை பேச வைத்து மிகவும் நகைச்சுவையோடு கலந்து, சாதாரணமாக கிடையாது, பயங்கர நகைச்சுவையோடு போயிட்டு இருக்கும். சிவாஜி கணேசன் அவர்கள் பேசுவதும் பானுமதி அவர்கள் பேசுவதும் மிக மிக நகைச்சுவையாக இருக்கும். சாரங்கபாணியும் அதே போல் பேசுவார், மிக சிறப்பாக இருக்கும். கண்ணாம்பாள் அவர்கள் வழக்கம் போல பேசுவார். அதாவது இந்த படத்துல அங்கம்மாவாக கண்ணாம்பா அவர்களும், செங்கோடனாக சிவாஜி கணேசன் அவர்களும், சிவாஜியின் தங்கை தங்கமாக எம்.என். ராஜம் அவர்களும், பண்ணையாராக வி.கே. ராமசாமி அவர்களும், பண்ணையாரின் மகன் கண்ணனாக எம்.என். நம்பியார் அவர்களும், ரங்கம்மாவாக பானுமதி அவர்களும், ரங்கம்மாவின் தந்தையாக சாரங்கபாணி அவர்களும், இப்படி அனைவரும் மிக சிறப்பான முறையிலே கோவை தமிழில் பேசும், கோவை மாவட்டத்தில் உள்ள விவசாய குடும்பம் எப்படி இருக்கும் என்பதை பற்றும் அவருடைய பங்காளி சண்டையை காண்பித்தும் மிக சிறப்பான முறையில் அனைவருமே நடித்திருப்பார். இதில் வரும் ஒவ்வொரு காட்சிகளும் நகைச்சுவையோடு கலந்து சிந்தனையை தூண்டும் காட்சிகள். இந்த படத்தினுடைய கிளைமாக்ஸ் காட்சி இப்போது நடக்கும் பல படங்களில் உருவாக்கும். இரண்டு பேரும் சண்டையிட்டுக் கொண்டிருக்கும் இரண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்க வேண்டும் என்று கடைசி நேரத்திலே கண்ணனும் கண்ணனின் காதலியான தங்கமும் இருவரும் ஒரு மண்டபத்திலே போய் தற்கொலை செய்து கொண்டு இறந்து விட்டார். இதை பார்த்த உடனே அண்ணன் செங்கோடன் எப்பால் பட்டாது உனக்கே அவனை திருமணம் செய்து வைப்பேன் என்று தங்கையை தூக்கி கொண்டு அலற, பண்ணையார் வந்து மகனை தூக்கி கொண்டு அலற, உங்கள் இருவரையும் சேர்த்து வைத்திருப்போமே என்று இருவரும் சத்தம் போட இறந்ததாக சொன்ன இவர்கள் இருவரும் எழுந்து நிற்கிறார்கள். எங்கே எங்கள் இருவருக்கும் திருமணம் செய்து வையுங்கள்.
இவர்கள் திருமணம் செய்யவில்லை என்றால், இவர்கள் இறந்துவிட்டால் அந்த இரண்டு குடும்பமும் எந்த அளவுக்கு பாதிக்கப்படும் என்பதை சுட்டிக்காட்டி அந்த காதலை நிறைவேற்றி இரண்டு குடும்பங்களையும் ஒன்று சேர்த்து மிக இந்த படத்துக்கு இசை KV. Mahadevan, பாடல்களை ஏ. மருதகாசி, தஞ்சை என். ராமையா தாஸ், காமு ஷெரீப், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் ஆகியோர் இந்த பாடல்களை எழுதியிருக்கிறார்கள். மொத்தம் 10 பாடல்கள் இந்த படத்தில் இடம்பெற்றிருக்கின்றன. இதில் முக்கியமா சொல்றோம்னாக்கா சிவாஜி கணேசன் அவர்கள் கொங்கு தமிழ் பேசுவது போலவே அவர் கேட்டார் போலவே இந்த ஒரு பாடலை எழுதியிருப்பார்கள். மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு செல்லக்கண்ணு என்ற ஒரு பாடலை மிக சிறப்பாக எழுதி பாடியிருப்பார்.
மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசும் தழைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி, மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசும் தழைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு.
அதே போல் போறவளே போறவளே பொன்னுரங்கம் அப்படிங்கிற ஒரு பாடல், அந்த பாடலும் மிக சிறப்பாக இருக்கும்.
கையிலே வளவி எல்லாம் கலகலன்னு ஆடையிலே, உன் காலிலே கொலுசு ரெண்டும் ஜதி தொடையிலே, கஞ்சிப்பானை தூக்கிக்கிட்டு காணாமே சுண்டு நை போட்டுக்கிட்டு போறவளே. போறவளே போறவளே பொன்னுரங்கம் என்ன புரிஞ்சுக்காமே போறியே நீ சின்ன ரங்கம் ரங்கம். போறவளே போறவளே பொன்னுரங்கம் என்ன புரிஞ்சுக்காமே போறியே நீ சின்ன ரங்கம் ரங்கம்.
இப்படி இந்த படத்தில் பாடல்களும் மிகவும் சிறப்பாக அமைந்து படத்தை மெருகேற்றியிருக்கும். கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள் அனைத்துமே மிக சிறப்பாக இருப்பதோடு நடிப்பும் மிக சிறப்பாக இருந்திருக்கும். ஒரு கிராமத்திலே எடுக்கப்பட்ட முதல் தமிழ் படம் என்று கூட இதை நாம் சொல்லலாம். ஸ்டுடியோக்களிலேயே எடுத்துக்கொண்டிருந்த ஒரு படம் விவசாய நிலங்களில் இருக்கும் கிராமத்தில் சென்று பாதி அளவுக்கு படம் எடுத்திருக்கிறார்கள், மீதி அனைத்தும் ஸ்டுடியோவிலேயே எடுத்திருக்கிறார்கள். ஆக அந்த காலத்திலேயே கிராமத்திற்கு சென்று படம் எடுத்த படம் என்று கூட இதை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான படம் 1957ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி வெளியாகி மக்கள் மனதில் ஆழமாக பதிந்த இந்த மக்களை பெற்ற மகராசி திரைப்படம் இனிவரும் காலங்களிலும் இது போன்ற படங்கள் வந்தால் அனைவரும் ரசிப்பார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.